பேரழகன் பிரசாந்த் அந்தகனில் அசத்திருக்கிறார். வாருங்கள் பார்ப்போம்.
மிகப்பெரிய படத்தை பண்ணிட்டு அதில் பெர்ஃபார்மன்ஸ் இவ்வளோ இல்லை, சின்ன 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 விஷயங்கள். அந்த பிளண்டா பிளண்டா ஆயிட்டு ரோட்டில் ஓடி வந்து விழுந்து கீழே விழும்போதெல்லாம் இமேஜ் பண்ண முடியாது, எக்ஸ்ட்ரானரியான பெர்ஃபார்மன்ஸு. அதே மாதிரி எங்கள் ஹீரோயின், என்னுடைய படத்துடைய ஹீரோயின் அவங்க அந்த பிளைண்டான்னு செக் பண்ணும்போது ஒவ்வொரு ரியாக்ஷன் பண்ணாங்களே, ஐயோ இமேஜ் இமேஜே பண்ண முடியாது. அதை தாண்டி சின்ன சின்ன விஷயங்களை அஸ் அ டைரக்டராக விஷுவலாக அழகாக கொண்டு வந்து சேர்த்துருக்காரு. மிகப்பெரிய வெற்றியை சந்திக்கக்கூடிய அந்த படம் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி அடையும். இதில் நம்ம இயக்குநர் சங்கத்தினுடைய ஒட்டுமொத்த வாழ்த்துக்களும் எழுத்தாளர் சங்கத்தினுடைய ஒட்டுமொத்த வாழ்த்துக்களும் இருக்குது. நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். வெற்றி விழாவில் நாம் சந்திப்போம். மீண்டும்.
கமலா தேட்டர் உரிமையாளர் விஷ்ணு அவர்கள் மனோஜ்குமார் சாருக்கு, பிரசாந்த், சிம்ரன், தியாகராஜன் சாருக்கு ஷால் அணி. தியாகராஜன் சார்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தின் சார்பாக படத்தின் ஹீரோ பிரசாந்த் அவர்களுக்கு திரு மனோஜ்குமார் சார் அவர்கள் பொன்னாடை போர்த்து. தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர் சங்கத்தின் சார்பாக திரு தியாகராஜன் சார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துவார். நம்ம ஐசி மெம்பர் ரமேஷ் பிரபு அவர்கள் பொன்னாடை போர்த்துவார். மேடம் சிம்ரன் மேடம் அவர்களுக்கு எங்கள் ஐசி மெம்பர் கிளாரா அவர்கள் பொன்னாடை போர்த்துவார்.
அடுத்ததாக இயக்குநர் திரு தியாகராஜன் சார் அவர்கள் பேசுவார்கள்.
சார் கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வந்துடலாம் சார்.
கொஞ்சம் முன்னாடி வந்துடலாம் சார். நான் பின்னாடி எல்லாம் பேக் போயிடலாம், பேக் போயிடலாம், அப்படியே உட்காந்துருங்க.
Okay sir, okay sir.
எல்லாருக்கும் வணக்கம்.
அந்தகன் திரைப்பட குழுவினர் அழைப்பை ஏற்று இங்கே வந்து இந்த படத்தை கண்டு ரசித்து பாராட்டி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய எனது மனமார்ந்த நன்றி. என்னோடு சேர்ந்து இணைந்து பணியாற்ற அனைவருக்கும் இந்த சம்பவத்தின் மூலமாக நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த அந்தகன் படத்தில் வந்து எல்லாரும் வந்து ரொம்ப நல்லா அவங்க அவங்க கேரக்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் அதை பார்த்து ரசிச்சுப்பீங்க. அண்டு இன்னும் இது வந்து ரொம்ப நல்லா போகும், எனக்கு அது நம்பிக்கை இருக்குது. ஏன்னா ஆடியன்ஸை பார்க்கும்போது இந்த ஜோடி திரும்ப பார்த்து, அதுவும் வேர்சடைல் ரோலில் வந்து I am very happy. And thank you so much Thiagarajan sir and Prashanth. Thank you, thank you the whole team. Thank you Kamala Gopal. Thank you Vishnu.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு எனக்கு ஒரு மறக்க முடியாத நாளா இருக்கு. அது காரணம் வந்து என்னோட கரியர் ஆரம்பிச்சது வைகாசி போனது. ஃபர்ஸ்ட் ஃபிலிம், ஃபர்ஸ்ட் ஷோ இதே தியேட்டர் தான் பார்த்தேன். மறுபடியும் திரும்பி அந்தகன் த பியானிஸ்ட் படத்துக்கு நான் இங்க வந்திருக்கேன். என் கால் இந்த தியேட்டர்ல பட்டிருக்கு, இந்த மண்ணில் பட்டிருக்கு. சந்தோஷமா பெருமையா இருக்கு. அண்ட் இன்னொரு ரெண்டாவது சந்தோஷம் வந்து இந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ என் ஃபேன்ஸோட கொண்டாடினேன். இப்போ இங்கே என் குடும்பத்தோட கொண்டாடிட்டு இருக்கேன். நான் எப்பவுமே சொல்வேன், நீங்களா நான் கிடையாது, you're part of me and I want to like you know work with lot of new talents. எப்பவுமே என்னோட கேரியரில் பார்த்தா பெரிய டேரக்டர் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் டேரக்டர் நிறைய நிறைய நியூ டேரக்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ டேலண்ட் இருக்கும்போது like to you know work with them. இப்போ அந்தகன் படத்தில் என்னை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய டேரக்டர் திரு தியாகராஜ் சார் அவர்களோட நடிச்சிருக்கேன், அவரோட டேரக்ஷனில். அண்ட் நீங்க பார்த்துருப்பீங்க, இது வந்து it's a long struggle as a ஒரு இயக்குனராகவும் ஒரு ப்ரொடியூசராகவும் ஒரு ஒரு விஷயமும் காம்ப்ரமைஸ் பண்ணாம ஸ்டார் காஸ்ட் வேல்யூ உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திரமே வந்து one of the top stars. அவங்க எல்லாருமே கூட்டிட்டு வந்து ஒரு படத்துல நடிக்க வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அது எவ்வளவு கஷ்டம்னு. அதுவும் பண்ணியிருக்காரு. ப்ரொடக்ஷன் வேல்யூ வந்து எவ்வளோ எந்த இடத்துலயுமே வந்து சரியாம ரொம்ப அழகா he made sure this movie looks grand and great. So thank you அப்பா for giving me a fantastic film. And இயக்குனரும் thank you for making me act well. என்னை நடிக்க வச்சது ரொம்ப நன்றி. And all the credit for every actor இந்த movie goes to the director sir. Director இல்லைன்னா நாங்கள் யாரும் கிடையாது. So thank you so much to God, to you, to my fans and everyone. Thank you, love you.
இதுல வந்து இப்போ திரும்பி என்ன ஷோ டேரக்டர் வந்து சொன்னாரு, எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏன் இப்போ இந்த ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட இந்த ஷோ ஆரம்பிச்சேன்னா, எங்க எப்போ எப்படி எப்படி நான் என் அப்பாவும் என் டேரக்டர் நான் வந்து அவ்வளோ பாசமாக பார்க்குறோம், நீங்களுமே டேரக்டர்ஸாக இருக்கீங்க. அதான் ஃபர்ஸ்ட் டேரக்டர் ஷோ இங்கே போட்டது, ரைட்டர் ஷோ இங்கே போட்டு, ஆமாம் டேரக்டர்ஸ் ரைட்டர் ஷோ பாருங்க எப்படி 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 கைட் பண்றாங்க பார்த்தீங்களா, ரைட்டர்ஸும் டேரக்டர்ஸும் என்ன பேசணும்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் என் வாழ்க்கையை வந்து it's always push me up. And also like to thank Kamala theatre Thiru Vishnu அவர்கள். ஆஹ் வைகாசி பொறந்தாச்சி நான் வரும்போது அவங்க அப்பாவை மீட் பண்ணேன், இப்போ அவர் சன் மீட் பண்றேன். ஸோ it's very
வயசு தெரிய வேண்டாம்.
அது எல்லாரும் தெரியும் எனக்கு.
இல்ல, அண்ணா அப்படியே தான் இருக்காரு.
நீங்க ஒரு சின்ன பையன் இருக்கும்போது வயசு எப்படி தெரியும்?
ஸோ எனக்கு என்ன ஸோ எனக்கு வந்து என்னன்னா அப்பாவை மீட் பண்ணேன், இப்போ சன்னை மீட் பண்றேன். And it's a very lovely day for me, unforgettable day. Thank you so much for all the love and thank you so much for all the support. Thank you.
அன்பு உறுப்பினர்களுக்கு வணக்கம். இப்போ வெளியே ஹீரோ கேக் வெட்ட போறாங்க. கொஞ்சம் எல்லாரும் செலிப்ரேட் பண்ணிட்டு போனா நல்லா இருக்கும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் ப்ளீஸ். Thank you.
Videographer போயிட்டு.